Welcome to Malar new T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ்த்து தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் ஆறு நானிலம் படைத்தவன். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பாடல் பார்க்கலாம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமைதான் மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான் முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான் தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான் அஞ்சாமை மிக்கவன்தான் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான் முடியரசன். ஸோ இந்த பாட்டை ஃபுல்லாத்தையும் படித்து பாருங்கள், ஈஸியாக இருக்குது. இந்த பாட்டை கொடுத்துட்டு யார் எழுதுறாங்கன்னு சொல்லி கேட்டால் முடியரசன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். ஸோ நல்லா படித்து பார்த்துக்கோங்க, பாட்டு ஈஸியாக இருக்குது. இன்னொரு டைம் படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டீங்க அப்படின்னா சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இதில் கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. ஸோ வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மல்லெடுத்த அப்படின்னா இதுக்கு மீனிங் வலிமை பெற்ற, சமர் அப்படின்னா போர், நல்கும் அப்படின்னா தரும், கழனி அப்படின்னா அதுக்கு மீனிங் வயல், மரம் அப்படின்னா அதுக்கு மீனிங் வீரம், எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி, களம் அப்படின்னா கப்பல், ஆழி அப்படின்னா கடல். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு என்ன மீனிங் சொல்லிட்டு கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நூல்வெளிக்கு வந்துருங்க. நூல்வெளி என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இவர் பேர் கொடுத்துட்டு எப்படி மாற்றி மாற்றி கேட்கலாம். துரைராசுன்னு கொடுத்துட்டு இவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். முடியரசுன்னு கொடுத்துட்டு இவரோட இயற்பெயர் என்னன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ எப்படி கேட்டாலும் உங்களுக்கு சாய்ஸ் இருக்க தெரியணும். நல்லா பார்த்துக்கோங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இந்த மாதிரி நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்காரு. ஸோ பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாம் கொடுத்துட்டு இது யாருடைய நூல்கள்னு கேட்பாங்க. முடியரசன் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணுங்க. இவருக்கான சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லலாம், கவியரசுன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ திராவிட நாட்டின் வானம்பாடி யாருன்னு சொல்லி கேட்டால் முடியரசன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் கவியரசு யாருன்னு சொல்லி கேட்டால் நமக்கு முடியரசுன்னு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்க, புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ற நூலில் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நானிலம் படைத்தவன் அப்படின்னு இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ற நூல்லேருந்து இது எடுத்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போது நானிலம் படைத்தவன் அப்படின்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லைன் கொடுத்துட்டு யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. பாரதியார் நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்க, கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேர்த்து தந்தங்கள் பரிசளிப்போம்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு லைனை கொடுத்துட்டு யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்டால் பாரதியார் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ எப்படி கேட்டாலும் நமக்கு சாய்ஸ் இருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நல்லா பார்த்துட்டே வாங்க. நெக்ஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துருங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. மதிப்பீடு என்ன கொடுத்துருக்காங்க? போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்ல பிரித்தா நமக்கு எப்படி கிடைக்கும்? கல் கூட்டல் எடுத்து. நானிலம் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம், இப்படி தான் நம்ம பிரித்து எழுதலாம். நாடு கூட்டல் என்ற அப்படி நமக்கு சேர்த்து எழுத எப்படி கிடைக்கும்னா நாடு என்ற. களம் கூட்டல் ஏரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அதை நமக்கு எப்படி சேர்த்து எழுதினா கிடைக்கும் அப்படின்னா களமேரி. சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்துட்டு போகலாம். இயலாறு கடலோடு விளையாடு. இந்த பாட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து கண்டிப்பாக பொருத்தைகளை நமக்கு கொஷின் கேட்பாங்க. ஸோ வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. விடிவிளக்கு நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண்மணலே பஞ்சுமத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர் சுடர் கூரை ஐலசா, கட்டும் மரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடு ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள் ஐலசா, முழு நிலவே கண்ணாடி ஐலசா, மூச்சடங்கும் நீச்சல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெருவானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. ஸோ இதை கொடுத்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, பொறுத்துகளை கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தெரிந்து கொள்ளும்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கா, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நிலம் கடலும் கடல் சார்ந்த இடம், மக்கள் அப்படின்னா பரதம் பரத்தியர் எயினர் எயிற்றியர், தொழில் அப்படின்னா மீன் பிடித்தல் உப்பு விளைவித்தல், பூ அப்படின்னா தாழம்பூ. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நெய்தல் நெய்தல் நிலத்துக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு கேட்பாங்க. அப்போது நெய்தல் நிலத்துக்கான தொழில் என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்னா மீன் பிடித்தல் உப்பு விளைத்தல் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ எப்படின்னு சும்மா லாஜிக்காக தெரிஞ்சுக்கோங்க. நெய்தல் நிலம்னா என்ன? அது கடலும் கடல் சார்ந்த ஒரு பகுதி. ஸோ அப்போ அங்கே தொழில் எப்படி இருக்கும்? அப்போ மீன் பிடித்தல் உப்பு, இது லாஜிக்காக அந்த மாதிரி கொஷின் எடுக்க தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே இருக்க மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா பரதர் பரத்தியர் ஏனியர் எயிற்றியர் அப்படி சொல்லுவாங்க. பூ வந்து தாழம்பூங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. நூல்வெளியில் ஒன்றுமே இல்லை. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. காதால கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இதை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் இது எல்லாமே இதற்குள்ள அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டுப்புற பாடல்களை வந்து எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சு சக்திவேல். தெரிஞ்சிச்சுங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாட்டுப்புற பாடல் அதை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சு சக்திவேல் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். கீழே அப்படியே வந்தீங்கன்னா மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. மதிப்பீடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கதிர்ச்சுடர். கதிர்ச்சுடர் அப்படின்ற சொல்ல பிரித்து எழுதுனா நமக்கு கிடைக்கிறது வந்து கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, இதை எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்னா மூச்சு கூட்டல் அடக்கி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பெருமை கூட்டல் வானம், இதை எப்படி சேர்த்து எழுதுனா கிடைக்கும்னா பெருவானம். கீழே பாருங்க, அடிக்கும் கூட்டல் அலைன்னு ஃபோர்த்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி சேர்த்து எழுதணும்னா அடிக்கும் அலை. பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே பாடல்கள் எல்லாத்தையும் படிச்சு காமிச்சல, இதெல்லாம் கண்டிப்பாக இதுல வந்து கண்டிப்பாக பொறுத்துக்க கேட்பாங்க. ஸோ அந்த பாடல்கள் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதனால தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. பொறுத்துகளை கொடுத்தா விடிவெள்ளி அப்படின்னா விளக்கு, மணல் அப்படின்னா பஞ்சுமெத்தை, புயல் அப்படின்னா ஊஞ்சல், பனிமூட்டம் அப்படின்னா போர்வை. ஸோ சரிங்களா? அப்போது இந்த பொறுத்துகை இம்பார்ட்டன்ட், இதை நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க.
சரிங்களா? ஸோ இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு டாபிக் வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து நான் ப அடுத்தடுத்து நான் டாபிக் போட்டுக்கிட்டே வரேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. சைடு பை சைடாக நீங்கள் வந்து படிச்சுட்டே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். கொஞ்ச நாள் ஸ்டோரி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ ஸ்டோரி போட்டு அதுக்கப்புறம் இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். படிச்சுட்டே வாங்க, அடுத்தடுத்து கிளாஸ் போடுறேன். சரிங்களா? Okay, thank you thank you for வாட்சிங்.